ஆடுகளை பழிவாங்கும் நச்சு தாவரம் எதுன்னு சொல்லி பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். சுற்றுச்சூழல் காக்கவும் உயிர் காக்கவும் மற்றது வந்து உணவு மருந்துக்காகவும் வந்து பயன்படும் தாவரங்கள் சில வேளைகளில் சில உயிர்களை எடுக்கும் நஞ்சாகவும் மாறிவிடுகிறதுன்னு சொன்ன நம்புவீங்களா? ஆமாங்க. அப்படி ஒரு தாவரம் தான் பார்த்தீங்கன்னா இந்த நெய்வேலி வந்து கட்டாமணக்கு அல்லது வந்து காட்டாமணி அப்படின்னு சொல்லி அழைக்கக்கூடிய இந்த நச்சு தாவரம் தான். இதை பற்றி தான் இன்றைக்கு நாம பார்க்கலாம். பசுந்தாள் உரச்செடிக்காக வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு வாக்கில் வந்து இந்தியாவில் பரவலாக்கம் பெற்றது தான் இந்த நெய்வேலி காட்டாமணக்கம். வட்டாரத்துக்கு வந்து தகுந்தபடி பேர் வந்து மருவி ஒன்னாஞ்செடி, மற்றது வந்து ரேடியோ பூ, மற்றது வந்து எக்கால செடி அப்படின்னு சொல்லி இது வந்து அழைக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. பெரிய ஊதா நிறம் கலந்த வெள்ளை பூக்களுடனும் பெரிய இலைகளுடனும் வந்து இது காணப்படுகிறது. இதன் பச்சை குச்சிகள் மற்றது வந்து இலைகளை வந்து துண்டுகளாக நறுக்கி வந்து சணல் பையில வந்து கட்டி தண்ணீர் பாயும் வந்து வாமடையில போட்டு விட்டு தொடர்ந்து நீர் கட்டி வந்தாலே பயிர்கள் வந்து பொலிவோடு கூடிய திரட்சியுடன் வந்து கரும்பச்சை கட்டி நிற்கும் என்று சொல்வாங்க. அழகென்றும் வந்து பசுந்தாள் உரத்திற்கு என்றும் அறிமுகப்படுத்தப்பட்ட இந்த செடி தான் தற்போது கவலை தரும் ஒரு விஷயமாக இருக்கிறதுன்னு சொல்லலாம். வாய்க்கால்களை வந்து பெரும் அளவில் வந்து மூடி நீரோட்டத்தை வந்து தடுப்பதுடன் இந்த தாவரத்தை அறியாமலே மேயும் ஆடுகளுக்கும் பிரச்சனைகளை உண்டாக்குகிறதாம். காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த தலையில வந்து கழிச்சலை உண்டாக்கும் நச்சு பொருளும் இரத்த அணுக்களை வந்து அழிக்கக்கூடிய நச்சு பொருளும் வந்து நரம்புகளை தாக்கக்கூடிய நச்சு பொருளும் வந்து இருக்கிறதாம். இதனால் இந்த தலையில வந்து உணவுக்காக அதிகமாக மேயும் வெள்ளாடுகள் இறந்து விடுகிறதாம். சிறிய அளவில் இதை வந்து உண்ணும் ஆடுகளுக்கு சிகிச்சை அளித்து குணமாக்கலாமா. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளாடுகளை பொறுத்த மட்டும் கவனம் கூடுதலாக இருக்க வேண்டும் என சொல்றாங்க. மற்றது மேலும் ப பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏரி குளங்கள்ல வந்து இந்த செடியின் ஒரு அடிக்கொடி விழுந்தால் கூட போதுமா. சுமார் ஐந்து வருடத்துல பார்த்தீங்கன்னா ஆடு மாடுகள் கால்களில் வந்து மிதிப்பட்டு உடைந்து நீர்நிலை முழுவதும் பரவி ஏரி அதாவது குளங்களை வந்து பெரிய அளவில் ஆக்கிரமித்து விடுமாம். ஏரியின் நீர் கொள்வளவு பார்த்தீங்கன்னா படுமோசமாக குறைந்து விடுமாம். ஆகாய தாமரையை போலவே வந்து இதுவும் பெரும் இழப்பையும் பயிர்களையும் பாதிக்கக்கூடியதாக மாறுமாம். அதாவது கலையான இவற்றை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் பல வழிமுறைகளும் முயற்சிகளும் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த செடி வந்து பார்த்தீங்கன்னா நீர்ப்பாசனமற்றது வடிகால் வாய்க்கால்களில் வந்து நீரின் சீரான போக்கை வந்து தடுக்கிறதாம். இந்த செடியின் வளர்ச்சியினால் பார்த்தீங்கன்னா குளம் மற்றது குட்டை போன்ற நீர்நிலைகளில் பிராண வாயு சேர்க்கை வந்து தடுக்கப்பட்டு மீன் வளர்ச்சியும் வந்து பாதிக்கப்படுகிறதாம். அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது நீர்நிலைகளின் தண்ணீரை தேக்கும் சக்தி வாய்ந்தது.
இதன் காரணமாக காவேரி உடைப்பு கரைகளில் வந்து இந்த செடியை நட்டு வைத்தால் மோசமான விளைவுகளையும் விவசாயிகள் சந்திக்கும் சூழலும் ஏற்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கதாம். ஒரு பக்கம் வந்து பசுந்தாள் உரச்செடியாகவும் மற்றது வந்து பல வகைகளில் வந்து பயன்படும் காட்டாமணக்கு வெள்ளாடுகளுக்கு வந்து பாதிப்பு தரக்கூடிய விஷமாகவும் மாறுவதால் தான் இதை வளர்க்குறதுல வந்து அரசும் விவசாயிகளும் கவனம் கொள்ளணும்னு சொல்லப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.